இலங்கை மீதான அமெரிக்கா விதித்த பரஸ்பர வரியை 20% குறைப்பதற்கான எந்த ஒப்பந்தமும் இறுதி செய்யப்படவில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் அமெரிக்கா விதித்த வரியை மேலும் குறைப்பது தொடர்பான கலந்துரையாடல்கள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். நாட்டின் பொருளாதாரம் தொடர்பில் பாராளுமன்றில் இன்று விசேட உரையொன்றை நிகழ்த்தும் போது இதனை தெரிவித்த ஜனாதிபதி,
විශේෂයෙන්ම මේ අවස්ථාවේදී කරුණු පැහැදිලි කරන්න කැමතියි ඇමරිකන් එක්සත් ජනපදය විසින් අපිට පනවන ලද තීරු බදු පිළිබඳ ප්‍රශ්නය. අප්‍රේල් මාසේ දෙවනිදා මේ ප්‍රකාශයට පත් කරලා කිව්වා අප්‍රේල් මාසේ 9 වෙනිදා සිට මේක බලපවත්වනවා කියලා. ඒක අපේ රටේ එක්සත් ජනපදයේ එවැනි බදු ප්‍රමාණයක් අපේ රට පනවනකොට ඔවුන් තීරණය කරපු මූලධර්මයක් තිබුණා. ඒ මූලධර්මය තමයි රටවල් දෙක අතර තියෙන වෙළඳ පරතරයේ ප්‍රතිශතයෙන් හරි අඩක් තමයි අපේ බදු ප්‍රතිපත්තියට නම් කරේ. එහෙම නැතුව ඔවුන් ඒක ආර්ථික වශයෙන් හොඳද නරකද කියන එක විවාදයක්. හැබැයි ඔවුන් සම්බන්ධ කරගත්තු එක තමයි එක්සත් ජනපදයේ සහ ශ්‍රී ලංකාව අතර වෙළඳ පරතරය 88ක් තිබෙනවා. ඒකෙන් 50ක් 44යි කියලා කිව්වොත්. ඒක තමයි හැම රටකටම ඒ ඒ රටවල් අතර තියෙන වෙළඳ පරතරයේ ප්‍රතිශතයෙන් 50ක් තමයි බදු ප්‍රතිශතය කියලා නම් කරේ. ඒ අනුව තමයි අපිට 44ට ආවේ. මම දැක්ක ඒ වෙලාවෙත් කිව්වා අර රටවල් වලට මේ විදියට දාලා තිබියදී ලංකාවට 44ක් වැටීම ආණ්ඩුවේ අසාර්ථක බව නෑ, ආණ්ඩුවේ අසාර්ථක භාවයක් නෙවෙයි. ඔවුන් මේ බදු පැනවීම සඳහා සකස් කරගත්තු මූලධර්මය තමයි ප්‍රතිශතාත්මකව ගත්තාම වෙළඳ පරතරය එයින් හරි අඩක්. යම් රටකට 25ක් ආවනම් ඒ රටවල් වල අතර වෙළඳ පරතරය 50යි, 50ක් ආවනම් ප්‍රතිශතය 25ක් වෙනවා. ඒ අනුව අපිට 44ක් ආවා. එතකොට අපිට ඒ 44 අගය නිර්මාණය වෙන්නේ අපේ රටේ අභ්‍යන්තර ප්‍රශ්නයක් මත නෙවෙයි, එක්සත් ජනපදයේ සහ අපි අතර තියෙන වෙළඳ පරතරයේ ස්වභාවය මත. ඒක හරි පැහැදිලි.
இதுவரை இடம்பெற்ற கலந்துரையாடல்களில் சில உடன்பாடுகள் எட்டப்பட்டுள்ளன. அதன் விளைவாக வரி 20% குறைக்கப்பட்டுள்ளது. எங்கள் வர்த்தக இடைவெளியின் அடிப்படையில் எங்களுக்கு 44% கிடைக்கிறது. அதுதான் அவர்களின் கொள்கை. அதை 44% 20% குறைப்பது அவர்களுக்கும் எங்களுக்கும் இடையிலான கலந்துரையாடல்கள் மற்றும் ஒப்பந்தத்தின் ஒரு முக்கியமான விளைவு என்று நாங்கள் நினைக்கிறோம். அவர்கள் அதை பற்றி எந்த முடிவுகளையும் எடுப்பதற்கு முன் சில HS கோடை விடுவிக்க வேண்டும். இந்த வரி விதிப்பினால் பாதிக்கப்பட்ட தொழிலதிபர்கள் மற்றும் தொழில் முனைவோருடன் நாங்கள் கலந்துரையாடினோம். ஒரு குறிப்பிட்ட துறையை திறப்பது குறித்து நாங்கள் விவாதித்த போது சம்பந்தப்பட்ட பங்குதாரர்களை அழைத்து அதன் தாக்கம் குறித்து தொடர்ந்து பேசி எங்கள் குழு இந்த வெற்றியை பெற்றது. இல்லையெனில் இது ஒரு அறையில் நடந்த சதித்திட்டம் அல்ல.
எனவே இதில் பங்கேற்கக்கூடிய ஒவ்வொரு பங்குதாரரையும் ஈடுபடுத்த நாங்கள் பொறுப்புடன் செயல்பட்டோம். எனவே அமெரிக்க வரி கொள்கையின் அடிப்படையில் பொருளாதார சரிவை நீங்கள் எதிர்பார்த்திருந்தால் அது இப்போது முடிந்துவிட்டது. இன்னும் இறுதி ஒப்பந்தம் இல்லை. எங்களுக்கு 20% மட்டுமே இருந்தது. அந்த 20% விடவும் குறைக்க முடியுமா என்பது தொடர்பில் நாங்கள் இன்னும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கான கலந்துரையாடலை தொடங்கியுள்ளோம். இதுவே ஒரு நாடாக நாம் எடுக்க வேண்டிய முடிவு என அவர் தெரிவித்தார்.
இதே நேரம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் வரி கொள்கையின் கீழ் இலங்கை மீது விதிக்கப்பட்ட புதிய வரிகள் இன்று முதல் அமலுக்கு வருகின்றன. அதன்படி இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இன்று முதல் அமெரிக்கா 20% வரியை அறவிடவுள்ளது. உலகம் முழுவதும் உள்ள நாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கடந்த ஏப்ரல் மாதம் 3ஆம் திகதி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உலகளாவிய வரியை விதிக்க முடிவு செய்தார். இலங்கை மீது முதலில் 44% வரி விதிக்கப்பட்டது. அத்தகைய சூழலில் இலங்கை அரசாங்கம் உடனடியாக அமெரிக்க வர்த்தக நிறுவனத்துடன் பேச்சுவார்த்தைகளை தொடங்கி இதற்கான திருத்தப்பட்ட ஒப்பந்தங்களை எட்ட நடவடிக்கை எடுத்தது. அதற்கமைய இலங்கைக்கு 20% வரி அறவிடுவதாக அமெரிக்கா அறிவித்தது. இதற்கிடையில் அமெரிக்கா விதித்த வரி விகிதத்தை மேலும் குறைப்பது குறித்து கலந்துரையாடலை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர் மங்கள விஜயசிங்க தெரிவித்தார்.